அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, பலரும் என்னிடம் பலவாறு பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ஒன்றாக நான் பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொருடைய ஒவ்வொருவரும் கேட்ட கேள்விகளுக்கு ஒவ்வொன்று முக்கியமானவைகளை நான் எடுத்து உங்களிடம் கூறி வருகிறேன். முதலிலே அளவுக்கு அதிகமான மக்கள் என்னிடம் கேட்ட கேள்வி, மொத்த நோய்கள் நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு நோய்களாக இந்த உலகத்தில் உருவானது என்று ஆச்சரியத்துடன் கேட்கின்றார்கள். ஆமாம், இதை நான் சொல்லவில்லை. சித்தர்கள் தாங்கள் எழுதிய பாடலிலே குறிப்பிட்டு இருக்கக்கூடிய அதைத்தான் உங்களிடம் நான் கூறுகின்றேன். நான் படித்தேன் பல விஷயங்களை, உங்களிடம் கூறுகின்றேன் சில விஷயங்களை. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான அடிப்படையானவைகளை நான் தேடி தேடி உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உலகத்தில் தோன்றிய மொத்த நோய்கள் நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு என்பதை தெளிவாக வரையறுத்து சித்தர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதிலே நாலாயிரம் நோய் மனிதர்களுக்கு, மீதமுள்ள நானூற்று நாற்பத்து எட்டு நோய்கள் மற்ற உயிரினங்களுக்கு. பார்த்தீரா விந்தையை? நம் தமிழனுடைய அற்புதத்தை பார்த்தீர்களா? மொத்தம் நோய்கள் மனித இனத்திற்கும் மற்ற உயிரினங்களுக்கும் சேர்த்து நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு என்று வரையறுத்து அறுதியிட்டு உறுதிபட கூறியிருக்கின்றார்கள். இந்த நானூற்று நாற்பத்தி எட்டு மற்ற உயிரினங்கள், இதை நாம் சிறிது சிந்தித்து பார்த்தால் நமது மூதாதையர்கள், நமது தமிழ் குடிமக்கள், நம்முடைய மூத்த தமிழ் குடிகள் நம்மை காப்பதற்காக அரும்பாடுபட்டு பல பொக்கிஷங்களை, உலகத்திலே மிகவும் உயர்ந்த பொக்கிஷம் என்று சொன்னால் அது மருத்துவம்தான். மனித இனம் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான தேவை என்பது மருத்துவம்தான்.
அந்த மருத்துவத்தை உலகத்திற்கு எடுத்து கூறியவர்கள் தமிழர்கள்தான். தமிழர்கள் கூறிய அந்த மருத்துவத்தினுடைய விந்தைகளை பார்த்தோமேயானால் நாம் மிக மிக மகிழ்ச்சி அடைவோம். அதை படித்து பார்த்தால் இவ்வளவு விஷயங்களையும் எப்படி அவர்கள் கண்டறிந்தார்கள், எந்த வகையிலே ஆராய்ச்சி செய்தார்கள், இவருடைய ஆராய்ச்சிகள் எந்த வகையில் இருந்தது என்பதை நாம் சிந்திக்க முடியவில்லை. இந்த நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு நோய்களிலே நாலாயிர நானூற்று நாற்பத்தெட்டு நோய்கள் மற்ற உயிரினங்களுக்கென்றால் நம்முடைய மூதாதையர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? நாம் மட்டுமா வாழ முடியாது, நம்மோடு சேர்ந்த மற்ற உயிரினங்களும் வாழத்தான் வேண்டும், அவைகளுக்கும் நாம் மருத்துவம் செய்யத்தான் வேண்டும் என்று அன்போடு பண்போடு பாசத்தோடு மற்ற உயிரினங்களுக்கும் அவர்கள் மருத்துவம் செய்திருக்கின்றார்கள், மருந்துகள் கொடுத்திருக்கின்றார்கள். இது உண்மைதானே? இதில் ஏதேனும் பொய் இருக்கின்றதா? நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு நோயில் நாற்பத்தி எட்டு நோயிலே நானூற்று நாற்பத்தெட்டு நோய் மற்ற உயிரினங்களுக்கென்றால் அவைகளுக்கும் அவர்கள் வைத்தியம் செய்திருக்கின்றார்கள் அல்லவா? இதுதானே உண்மை. இந்த மனித இனத்திற்கு நாலாயிரம் நோய்களை வரையறுத்து கூறியிருக்கின்றார்கள். உலகத்திலே எந்த மருத்துவத்திலாவது இப்படி கூறியிருக்கின்றார்களா? நீங்கள் பார்த்தீர்களா? கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து கண்டுபிடித்து வெளியிடுகின்றார்கள். பின்னர் அது கேடானது என்கின்றார்கள். பின்னர் புதிதாக ஒன்றை கொண்டு வருகிறார்கள். பின்னர் அது கேடானது என்கின்றார்கள். பின்னர் முழுமையான ஒன்றை கொண்டு வருகிறார்கள். புதிய புதியதாக ஒன்றை கொண்டு வருகிறார்கள். இப்படித்தானே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாலாயிரம் நோய்களிலே, மனித இனத்திற்குள்ள நாலாயிரம் நோய்களிலே எந்தெந்த முடியிலே எத்தனை, மூக்கிலே எத்தனை, வாயிலே எத்தனை, நாக்கிலே எத்தனை, பல்லிலே எத்தனை, கண்ணிலே எத்தனை, இருதயத்திலே எத்தனை, நுரையீரலிலே எத்தனை, கல்லீரலிலே எத்தனை, சிறுநீரகத்திலே எத்தனை, குடலிலே எத்தனை, பார்த்தீர்களா? எலும்பிலே எத்தனை, தோலிலே எத்தனை, இரத்தத்திலே எத்தனை எண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் பெயர் வைத்திருக்கின்றார்கள். நாலாயிரம் நோய்களுக்கும் பெயர் இருக்கின்றது, பெயரிட்டு இருக்கின்றார்கள். இந்த நாலாயிரம் நோய்களுக்கும் பெயரிட்டு இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய அறிவுத்திறன் எந்த அளவுக்கு இருக்கின்றது. அத்தனையும் தமிழிலே இருக்கின்றது. தமிழ் என்னும் பொக்கிஷத்தை தேடி பாருங்கள். தமிழை கற்றுக்கொள்ளுங்கள். தமிழை அறிந்து கொள்ள பாடுபடுங்கள். உண்மைகளெல்லாம் மறைந்துவிடும். இப்பொழுது இருப்பதையாவது நாம் பாதுகாப்போம். இருக்கின்ற வார்த்தைகளை பாதுகாப்போம். பிற மொழியின் பக்கம் செல்லுங்கள், நான் செல்லுங்கள், பாருங்கள், படியுங்கள், எவ்வளவோ படியுங்கள். முதலிலே தாய்மொழியிலே தெளிவாகுங்கள். தாய்மொழியை கற்று தேர்ந்த பின்னர் எந்த மொழியும் உங்களுக்கு மிக மிக எளிதாகவே மாறிவிடும். தாய்மொழி தமிழ். தமிழ் என்னும் நம் அமுதமான இந்த அற்புத மாமொழியை உலகிலே தோன்றிய முதல் முதலான அந்த மொழியிலே சிந்தித்து பார்ப்போம் நாம், சிந்தித்து பார்ப்போம் நாம், சிந்தித்து பார்ப்போம். தாய்மொழியாம் இந்த முதல் மொழியிலே நான் கூறியிருந்த நோய்களிலே நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டிலே நாலாயிரம் நோய்கள் மனிதர்களுக்கு அவைகள் அவயங்களில் எப்பெல்லாம் இருக்கின்றன, அதையே திருப்பி வாதத்தால் எத்தனை, பித்தத்தால் எத்தனை, சிலேத்துமத்தால் எத்தனை என்றும் கூறியிருக்கின்றார்கள். அப்பொழுது மொத்தமாக நோய்களுக்கான நோய்களை குறிப்பிட்டு விட்டார்கள். அந்த நோய்களை தீர்ப்பதற்கு மருந்து வேண்டுமல்லவா? அந்த மருந்தையும் அழகாக சொல்லியிருக்கின்றார்கள். அது எப்படி அவ்வளவு மருந்துகளை? ஆமாம், அவ்வளவு மருந்துகளும் சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வளவு மருந்துகளும் ஆச்சரியமாக இருக்கின்றது நமக்கு, இப்படியெல்லாம் இருக்கின்றதா என்று. ஆம், அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு மருந்துகள் தேவையான மருந்துகள் அனைத்தையும் எப்படி ஆயிரத்தெட்டு வகையான மூலிகைகள், நூற்று இருபது வகையான உப்பு ரசங்கள், நூற்று இருபது வகையான உள்பொருள் சத்துக்கள், அறுபத்தி நான்கு வகையான பாஷாணம் என்று சொல்லக்கூடிய பாடாணங்கள், இருபத்தி ஆறு வகையான உப்புக்கள், ஒன்பது வகையான மெட்டல் என்று சொல்லக்கூடிய உலோகங்கள், இது ஐயா மருந்து, இதுக்கு மேலே மருந்தே தேவையில்லை. ஆயிரத்தெட்டு வகையான மூலிகை, நூற்றி இருபது வகையான உள்பொருள் சத்து, நூற்றி இருபது வகையான உப்பு ரசங்கள், அறுபத்தி நாலு வகையான பாஷாணங்கள், இருபத்தி ஆறு வகையான உப்புக்கள், ஒன்பது வகையான உலோகங்கள். இவைதான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மருந்துகள். இவற்றை நீங்கள் கூட்டியும் குறைத்தும் நீங்கள் கலந்து கலந்து செய்து கொண்டால் லட்சக்கணக்கான மருந்துகள் நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய அற்புதங்களை அவர்கள் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சொல்லியிருக்கின்றார்களே, நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களா? ஆம் என்று பார்க்கின்றீர்கள், அடுத்தவர்கள் சொல்வதை ஆராய்ந்து பார்க்காமல் இருக்கின்றீர்கள். நம்மிடமுள்ள சொத்துக்களை, அது எப்படிப்பட்ட சொத்து தெரியுங்களா? வைரம் கொடுத்து அவர்களை கட்டி கொடுத்துருந்தோம்னாக்கா அந்த வைரம் தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கேருந்து? நம்ம இந்தியாவிலிருந்து படையெடுத்து வந்த ஆட்சி செய்த பிரிட்டிஷ்கார கொண்டு போயிட்டாங்க கோஹினூர் வைரத்தை. நம்ம கண்ணு முன்னால் நடந்தது தானே. அவ்வளோ பெரிய வைரத்தை கொண்டு போனவங்க இன்னும் எவ்வளோ வைரங்கள் கொண்டு போனாங்க தெரியுமா நமக்கு? அப்போது யோசனை பண்ணி பாருங்கள், நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். யோசித்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் அத்தனை உண்மைகளும் உங்களுக்கு தெரியும். அப்போ நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயோட இந்த மூலிகைகளையும் கொடுத்துட்டாங்க, என்னென்ன மருந்துகளையும் கொடுத்துட்டாங்க. அதை தீர்ப்பதற்கான விதங்களையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இருபத்தி நான்கு வகையான பரிகாரங்கள், twenty four kinds of treatments for those diseases by these medicines. Twenty four kinds of treatment for the four thousand diseases clearing by, cure by the medicine. They already find out the medicines, already describe the medicines, already giving the way to treat the peoples by that medicines. This is true. இதுதானே உண்மை. பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் ஓலைச்சுவடிகளிலே எழுதி எழுதி எழுதப்பட்ட எழுதி இருக்கின்ற வார்த்தைகளைத்தான் நான் உங்களிடம் கூறுகின்றேன். சிந்தித்து பாருங்கள். அப்படி என்றால் எத்தனை நோய்கள், மனிதனுக்கு உண்டான நோய்கள் எத்தனை, அதற்கு உண்டான மருந்துகள் எத்தனை, அதை தீர்க்கும் விதங்கள் என்ன என்பதை தெளிவுபட கூறிய ஒரே மருத்துவம் இந்த உலகத்திலே இருக்கின்றதென்றால் அதுதான் நம்முடைய சித்த மருத்துவம் என்று சொல்லக்கூடிய ஆயுர்வேதம் என்று சொல்லி நாம் அழைத்து கொண்டிருந்த இந்த சித்த மருத்துவம்.
சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சித்த மருத்துவத்தினுடைய மகிமை, இதனுடைய அருமை, இதனுடைய பெருமையை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் உங்கள் பேரம்பேத்திகளையும் வருங்கால சமுதாயத்தையும் காத்திடலாம். நிச்சயமாக காக்க முடியும். ஏனென்றால் வைரமும் வைடூரியமும் மாணிக்கமும் மரகதமும் மற்றும் செல்வங்களும் நமக்கு காணாமல் போபவை. ஆனால் உயிர் இருக்கும், உடல் இருக்கும் வரை அந்த உடலிலே இருக்கக்கூடிய உயிர் இருக்கின்றதே, அதுதான் நமக்கு அவசியமான ஒன்று. உடலும் உயிரும் உடல் உயிர் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய உடல் உயிர், உயிருக்கும் மருத்துவம் செய்ய வேண்டும். உடலுக்கு மருத்துவம் செல்லும் பொழுது, உடலுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது உயிருக்கும் சேர்ந்தே மருத்துவம் செய்ய வேண்டும். உயிருக்கும் மருத்துவம் உடலுக்கும் மருத்துவம் என்று செய்தவர்கள் நாம் சித்தர்கள். அதுதான் நம்முடைய சித்த மருத்துவமாகிய உடல் உயிர் மருத்துவம். இதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. இதை தெரிந்து அறிந்து புரிந்து இன்னும் நம் வருங்கால செல்வத்திலே முதல் முதலில் தோன்றிய தமிழனிடமிருந்து பெறப்பட்டதுதான் இந்த மருத்துவம் என்பதை அவசியம் உலகத்திற்கு உலகத்திற்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.